ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்? மாங்காய் சாதம் தான் செய்ய போகிறோம். ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ண போகிறேன். எப்படி வரப்போகுதுன்னு தெரில, என்ன டேஸ்ட்டில் வரப்போதோ, புளிப்பாக இருக்குமோ இனிப்பாக இருக்குமோ அப்படி இப்படின்னு ஒரே யோசனையிலே சமைக்கிறாங்க. சமைச்சிட்டு டேஸ்ட்டு பார்த்தா செம்ம டேஸ்ட்டு. இது மாதிரி டேஸ்ட்டு நான் சாப்பிட்டதே இல்லை. அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. மாங்காய் சீசனே இல்லை, மாங்காய் எப்படி இருக்குன்னு நீங்கள் கேட்பீங்க. மாங்காய் வந்து எப்பொழுதுமே இருக்குங்க சந்தையில். இல்லாத நாளே இல்லை, எல்லா நாளுமே சந்தையில் இருக்கும். நான் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை எல்லா நாளுமே வாங்கலாம். ஒரு மாங்காய் 30 ரூபா, 2 மாங்காய் 50 ரூபாய்க்கு தாங்கன்னு சொல்லி வாங்கிட்டு வந்தாச்சு. வாங்கிட்டு வந்து நம்ம வந்து மாங்காய் சாதம் தான் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு மாங்காவை நான் கட் பண்ணி சாப்பிட்டுட்டேன் கொஞ்சம். அதை வந்து மேலே உள்ள தோலெலாம் சீவிட்டு காய் திருவுற கட்டையை நம்ம துருவிடணும். கொஞ்சம் பெருசாக இருக்கும், சின்னதில் திருவாமல் கொஞ்சம் பெருசாக இருக்கும். அதை துருவி வச்சுக்கிட்டேன். தேவையான போல் வரமிளகா, கடலப்பருப்பு, உளுந்து, வேர்க்கடலை நல்லா வறுத்து வச்சுருக்கேன். எல்லாம் தேவையான பொருள்லாம் இடிச்சிட்டு ஒரு கடாய் அடுப்பு வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கிறேன். எப்போதும் எண்ணெய் அதிகம் சேர்க்க மாட்டேன். இதில் வந்து கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக சேர்த்துருக்கேன். கடுகு, உளுந்து பருப்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா பொரிஞ்சோடனே நம்ம வந்து துருவி இருக்க மாங்காவை சேர்த்துக்கணும். ஒரு 10 நிமிஷம் ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கிக்கணும் மாங்காவை. ரொம்ப குழையும் விடக்கூடாது. ஒரு முக்கால் பதத்துக்கு நம்ம வந்து சாதம் போட்டு கிளறிட வேண்டியதான். வரமிளகா வந்து காரத்துக்கு பச்சை மிளகா என்கிட்ட இல்லாதனால பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா என்கிட்ட இல்லாதனால வரமிளகா சேர்த்துக்கிறேன். அப்புறம் கடலப்பருப்பு, உளுந்து பருப்புலாம் சேர்த்துக்கலாம். நம்ம அதிகமாக சேர்த்தா நல்லாயிருக்கும். நம்ம வந்து அதை சாப்பிடும்போது அந்த பல்ல கடிப்படும் போது நல்லாயிருக்கும். அந்த உளுந்து, அந்த கடலப்பருப்பு, வேர்க்கடலை இதெல்லாம் நிறையவே சேர்த்துக்கிட்டேன் நான். இதெல்லாம் சேர்த்து நல்லா வந்து பொன்னிறமாக வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். இன்றைக்கி வந்து நம்ம லஞ்சே தான், நம்ம வந்து வேறு எதுவுமே செய்யலை. அப்புறம் புதினா துவையல் ரெண்டும் ரெடி பண்ணி வதக்கி வச்சுருக்கேன். எல்லாமே சாதம் நல்லா சூடாக வடித்து வச்சுருக்கேன். புதினா துவையலுக்கு வந்து எல்லாம் வதக்கி வச்சுருக்கேன். வேர்க்கடலை வந்து நிறையவே சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம், கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்கங்க. கருவேப்பிலாம் சேர்க்குறது இன்னும் சாப்பிட்றது நல்லது. முடி நல்லா வளரும், கருப்பாக இருக்கும், நல்லாயிருக்கும். கருவேப்பிலை வந்து எதுக்குமே ஒதுக்கி வைக்க மாட்டேன். குழம்புல இருந்தால் கூட நான் சாப்பிட்ருவேன். அந்தளவுக்கு கருவேப்பிலை எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ வந்து காய்கறி ஐட்டம் தான் நிறையா சேர்த்துறேன். டெய்லியும் ஒரு பொரியல் செய்வேன். இன்றைக்கி வந்து பொரியல் செய்யலை. காய் இருக்குது, வெண்டைக்காய் இருக்குது, அதனால் செய்யலை. நான் ஜீரகம் வந்து நான் லாஸ்ட்டில் தான் சேர்ப்பேன். ஃபஸ்ட்டே கடுகு சேர்க்கும் போது ஜீரகம் சேர்க்க மாட்டேன். ஏன்னா அது பொரிஞ்சு கொஞ்சம் பெருசாக இருக்குது, சாப்பிடும்போது ஒரு மாதிரியாக இருக்குன்னு சொல்லிட்டு ஜீரகம் லேட்டாக தான் சேர்ப்பேன். அது வந்து சீரகம் சேர்க்குற மாட்டமே இருக்கும். கொஞ்சம் பொரிஞ்சு பொரியாத மட்டும் நல்லாயிருக்கும் அது சாப்பிட்றதுக்கு. இப்போ பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துட்டு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். வேறு எந்த மசாலாவும் இல்லை, மஞ்சத்தூள் மட்டும்தான். எல்லாம் சேர்த்து நல்லா எண்ணெயிலே நல்லா வதக்கிட்டு துருவுனா மாங்காவை சேர்த்துக்க வேண்டியதுதான். நான் வந்து ஒரு பாதி மாங்காய் சேர்த்துருக்கேன், ஃபுல் மாங்காய் சேர்க்கல. அவ்வளோ நிறைய பெரிய மாங்காய் வந்துச்சுன்னா பெரிய மாங்காவாக இருக்கிறனால பாதி மாங்காய் மட்டும் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா துருவின மாங்காவை சேர்த்து நல்லா எண்ணெயிலே வதக்கிக்கலாம். ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் நல்லா வதக்கிக்கணும். ஃபுல்லாக வேக விட்டுறக்கூடாது, பாதிக்கு மட்டும் வேந்தால் போதும். இது வந்து இனிப்பும் நம்ம எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. ஆனால் டேஸ்ட்டு நீங்கள் ஒரு டைம் செஞ்சாலும் திருப்பி இந்த சாப்பாடை தான் கேட்பாங்க வீட்டில் உள்ளவங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சு.
நான் எந்த அளவுக்கும் எதையும் இது சாப்பிட்டதே கிடையாது. மாங்காய் சாதம் சாப்பிட்டதே கிடையாது. எப்படி தான் டேஸ்ட் இருக்குமா அப்படிலாம் நான் இதே பண்ணலை. சரி செய்யலாம், ரொம்ப நாள் ஆசை மாங்காய் சாதம் செய்யணும் செய்யணும்னு சொல்லிட்டு. ஆனால் செஞ்சேங்க. இனிமேல் அடிக்கடி நம்ம வந்து மாங்காய் சாதம் தான் செய்யணும். அந்தளவுக்கு டேஸ்ட் நல்லாருந்துச்சி. மாங்காய் பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. எனக்கெலாம் மாங்காய்லாம் வேறு லெவலில். மாங்காய் குழம்புல போடலாம் செம்மையாக சாப்பிடுவேன். அதுவும் மீன் குழம்புலாம் போட்டால் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். மாங்காய்க்கெல்லாம் எங்கள் வீட்டில் சண்டை போட்டுக்குவோம் எனக்கும் உனக்குன்னு. கொஞ்சம் தலைவலிக்கிற மாட்டம் இருந்துச்சு, சரி டீ பக்கத்தில் போட்டாச்சு. இப்போலாம் அதிகம் டீலாம் குடிக்கிறதில்ல. காலையிலலாம் டீலாம் குடிக்கிறதில்ல எப்பொழுதுமே. கொஞ்சம் மத்தியான நேரத்தில் ஈவினிங் டைமில் தான் டீ குடிக்கிறது. இந்த போன வாரம் நம்ம சந்தைக்கு போகலை, நம்ம போய் கடையில் தான் வாங்கிட்டு வந்தோம். இதுதான் முந்தின வாரம் வாங்கின மாங்காய் தான் இது. இன்றைக்கி தான் செய்ய டைம் வருது. மாங்காய் என்ன 2 மாங்காய்னால வீட்டில் யாரும் மாங்காய் சாப்பிட மாட்டாங்க என்னை தவிர. அதெல்லாம் வீட்டில் வந்து நம்ம ஊர் சைடெலாம் எல்லோரும் மாங்காய் சாப்பிடுவாங்க. இங்கெல்லாம் யாரும் அதிகம் மாங்காவே சாப்பிட மாட்டாங்க. நான் வாங்கினா நான் மட்டும் தான் வாங்கி நான் மட்டும் தான் சாப்பிடுவேன். அதெல்லாம் யாரும் சாப்பிடாதனால நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கட் பண்ணி கட் பண்ணி சாப்பிட்டுட்டே இருந்தேன். இன்றைக்கி ஒரு மாங்காய் இருந்துச்சு, கொஞ்சம் கட் பண்ணி சாப்பிட்டு பாதி மாங்காய் இருந்ததா, அதான் நீங்கள் வந்து சாப்பாடு செய்யலாம், ரொம்ப நாளாக ஆசை, சரி செஞ்சு பார்க்கலாம்னு சொல்லி செஞ்சு பார்த்தேன். டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சு. இனிமேல் அடிக்கடி இதே தான் செய்யணும். இப்போ தான் சூடான ரைஸு நம்ம சேர்த்துக்கலாம். குக்கரில் வடிக்காதீங்க. குக்கரில் செய்கிறதுக்கு கொஞ்சம் கொல கொலன்னு இருக்குது. நம்ம வடித்து செய்கிறதுனால நல்லாயிருக்கும். நம்மளாம் குக்கரில் சாப்பாடே இப்போ வைக்கிறதில்ல. கொஞ்ச நாள் வச்சிட்டு இருந்தோம், அதனால் இப்போல்லாம் வைக்கிறதில்ல. குக்கர் சாப்பாடு இப்போ செய்கிறதில்ல. குக்கர் சாப்பாடு நம்ம அதிகம் குக்கரே யூஸ் பண்ணுறதில்ல இப்போல்லாம். இன்றைக்கி தான் சந்தைக்கு போகணும். இன்றைக்கி சனிக்கிழமை சந்தைக்கு போய்ட்டு காயெல்லாம் எவ்வளோ ரேட்டுன்னு சொல்லிட்டு சொல்கிறேன் உங்களுக்கு. சூடான நல்லா உதிரியாக இருக்குது பாருங்கள் சாப்பாடு. எனக்கு இப்படி இருந்தால் தான் பிடிக்கும். குழஞ்செல்லாம் இருந்தால் ரொம்ப சாப்பிட மாட்டேன். இப்படியே உதிரியாக சாப்பாடு இருக்கும். ஒரு சாப்பாடு ஒரு சாப்பாடு ஒட்டக்கூடாது, அந்த அளவுக்கு இருந்தால் தான் எனக்கு பிடிக்கும். அப்படியே சாப்பிட்டு பழக்கமானதால், இப்படியே சாப்பிட்டு சாப்பிட்டு பழக்கமானதால் எனக்கு இப்போயும் அப்படி தான். ஒரு சாப்பாடு ஒரு சாப்பாடு ஒட்டினா ரொம்ப பிடிக்கவே பிடிக்காது. அப்படியே சாப்பிட்றது இப்படின்னா ரொம்ப பிடிக்கும். நான் வந்து உப்பே சேர்க்கல, இப்போ தான் லாஸ்ட்டில் சேர்த்துருக்கேன். ஏன்னா மாங்காயில் உப்பு சேர்த்தா மாங்காயில் மட்டும் தான் உப்பு நிறைய இருக்குன்னு சொல்லிட்டு மாங்காயில் உப்பு சேர்க்கல. சாப்பாடு சேர்த்தணும் உப்பு சேர்த்துக்குங்க, அந்த அப்போ தான் நல்லாயிருக்கும். சாப்பாடை சேர்த்து நல்லா கிளறிட்டு சுட சுட சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக. துவையல் வச்சு சாப்பிட்டா இதுக்கு நல்லாயிருக்கும். எனக்கு வந்து துவையல் வச்சு சாப்பிட்டா பிடிக்கும். எல்லா சாப்பாடுமே துவையல் தான். லெமன் சாதம், புளி சாதம் எல்லாத்தையுமே துவையல் வச்சு சாப்பிட்டா பிடிக்கும். இன்றைக்கி வந்து புதினா துவையல் தான் செஞ்சு ரெடி பண்ணியிருக்கேன். அதுக்கு உங்களுக்கு வந்து மஞ்சத்தூள் வேணால் போட்டுக்கலாம், இல்லைனா வேணான்னா விட்டுடலாம். நான் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். அப்போ தான் சாப்பிட்றது நல்லாயிருக்கும், கொஞ்சம் கலராக சூப்பராக இருக்கும். இது பார்க்கல உங்களுக்கு லெமன் சாதம் மட்டும் தான் தெரியும், ஆனால் அது லெமன் சாதம் கிடையாது, மாங்காய் சாதம் தான். வேர்க்கடலை கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்க. முந்திரி இருந்தால் கூட முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். முந்திரி என்கிட்ட இல்லாதனால முந்திரி சேர்க்கல. முந்திரிலாம் சேர்த்தா நல்லாயிருக்கும் சாதத்துக்கு.
நல்லா கிளறிடணும். எல்லா இடத்துலையும் மாங்காய் படுற மாட்டோம். நல்லா கிளறிட்டு சூடாக சாப்பிட்டு நல்லா குழந்தைங்களாம் செஞ்சு கொடுத்து பாருங்கள். உண்மையிலே அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. இதை செஞ்சு சாப்பிட்டுட்டாங்கன்னா பிடிக்கலன்னு யாரும் சொல்லவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு இது டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. இன்றைக்கி இங்கே மழை வர மாட்டேங்குது. இன்றைக்கி கிளைமேட் வந்து நம்ம வெயில் இங்கே இந்த சைடு வந்து வெயிலே அடிக்கலை. ஃபுல்லாக மோடமாகவே தான் இருந்துச்சு. மழையே இல்லை, வெயிலும் இல்லை. ஆனால் குளிருது. உங்கள் ஊரில் வெயில் அடித்தா மழை பெஞ்சான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் மேலே உள்ள கொத்தமல்லி தழை தூவி இறக்கி வச்சுட்டு அடுத்து புதினா துவையல் தான் நான் வந்து அரைச்சி எடுத்து வந்துடுவேன். வதக்கிலாம் வச்சுருக்கேன்னா அரைக்கல, இனிமேல் தான் அரைக்கணும். சூப்பரான பார்க்கையிலே எவ்வளோ சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள் சாப்பாடு. உண்மையிலேயே எனக்கு அந்தளவுக்கு டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, எனக்கு பிடிச்சிருந்துச்சி ரொம்ப. ஆனால் பார்க்கல மாங்காய் போட்டதுமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. ஏன்னா மாங்காவே இல்லை, ஃபுல்லாக சாதத்தோடு ஒட்டி போய் நல்லா இருந்துச்சு. லெமன் சாதம் மட்டும் தான் உங்களுக்கு பார்க்கையில லெமன் சாதம் மட்டும் தான் இருக்கும். இதுதான் நம்ம வீட்டில் இன்றைக்கி வந்து லஞ்சு. மதியானம் சாப்பாடு புதினா துவையலும் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படின்னு சொல்லி இதே போல் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். உங்ககிட்ட என்ன சமையல்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.